வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சோசியல் மீடியாவில் ஸ்ரீகுமார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ் வலைதள பேஜுங்க, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழகத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏழு சட்டமன்ற தொகுதிகளை அசம்பிளி வைஸ் பார்க்கும்போது ஏழு தொகுதிகளில் லீடிங்கில் இருந்தாங்க. பிஎம்கே நாலு தொகுதிகளில் லீடிங்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏ பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் செகண்ட் வந்தாங்க என்டிஏ ரெண்டாயிரத்தி பதினாலுல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஜேபி ஒரே ஒரு அசம்பிளி தொகுதியில் லீடிங் வந்தாங்க, ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட பாஜக லீடிங் எடுக்கல, ஜீரோ தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவர் பதிவு போட்டிருக்காரு. இவர் ஆன்டி annamalai மைண்ட் செட் இருக்கிறவர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாரெல்லாம் மட்டம் தட்டுறாங்களோ, பிஜேபியுடைய பெர்ஃபார்மன்ஸை மட்டம் தட்டுறாங்களோ, அவங்களாம் ஆன்டி annamalai மைண்ட் செட் இருக்கிறவங்க தான் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இவர் அப்படி தான் பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு இந்த ஸ்ரீராம் சேசாத்திரி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு என்ன தெரியுமா எழுதியிருக்காரு, இதுக்கு பேரு தான் கழுதை தேஞ்சு கட்டெரும்பாக மாறுவதா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலையும் இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ற இவரெல்லாம் ஒரு பத்திரிகையாளரா, ஒரு ஜேர்னலிஸ்ட், அரசியல் விமர்சகரா அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக தலைமையிலான கூட்டணி, விஜயகாந்த் கூட்டணியுடைய தலைவராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறதும் ஒன்னா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்விகள் கேட்கப்படுது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா எண்பது கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக கூட்டணி செகண்ட் பொசிஷன் வாங்குறாங்க. எத்தனை தொகுதி? கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில். பதிமூணு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை தேர்டு பொசிஷன் தள்ளி என்டிஏ செகண்ட் பொசிஷன் வாங்குறாங்க. அப்ப சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்க்கும்போது எயிட்டி தொகுதிகளில் second position N D A, parliament constituency wise பார்க்கும்போது பதிமூணு தொகுதிகளில் என்டிஏ செகண்ட் பொசிஷன். இது மோடியை நம்பி வந்த விழுந்த வாக்குகள், அண்ணாமலைக்காக விழுந்த வாக்குகள், பிஜேபிக்காக விழுந்த வாக்குகள். ஏன்னா பிஜேபி தலைமையிலான கூட்டணி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு என்டிஏவுக்கு விழுந்த ஒவ்வொரு வாக்குகளும் தேமுதிகவுக்காக, விஜயகாந்துக்காக விழுந்த வாக்குகள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்ப தேமுதிக தமிழகத்துடைய சட்டப்பேரவையுடைய எதிர்கட்சியாக இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒரு சாதாரண பேசிக்கான புரிதல். இதுவே இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. கோலாகல சீனிவாசு, சவுக்கு சங்கரு, மாரிதாசு, இந்த ஸ்ரீராம் சேஷாத்ரி, டெல்லி ராஜகோபாலன், இவங்கெல்லாம் என்ன ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்றாங்க தெரியுமா? annamalai மாநில தலைவராகி அவர் ஒண்ணுமே பண்ணல, பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சீட்டை கூட ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மக்கள்கிட்ட திணிக்க பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழகத்தில் பீக்கில் இருந்துச்சு. பிஜேபியை ட்ரோல் மெட்டீரியலாக பார்த்தாங்க மக்கள். ஆனால் அதை உடைத்தவர் annamalai. மோடி எதிர்ப்பு அலைய படிப்படியாக உடைச்சு நியூட்ரல் ஆக்குனவர் annamalai அப்படின்னு மக்கள் தெளிவாக இருக்காங்க. இப்போ போய் சும்மா ஒரு மைக் எடுத்து ஒரு பத்து பேர்கிட்ட அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸை கேட்டிங்கன்னா, annamalai இருந்தப்போ பாஜக சூப்பராக இருந்துச்சு, இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வேணா யார் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? உதயநிதி stalin அவர்களுக்கு நேற்று பர்த்டே, நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள உதயநிதியை திமுக நிர்வாகிகள் நேரடியாக சந்தித்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் தெரிவித்தாங்க. அப்போது உதயநிதி அவர்களுடைய கையில் கீழே கேக் இருக்கு, கையில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கத்தி மாதிரி வச்சிருக்காரு. ஸோ இந்த புகைப்படத்துக்கு எதிர்கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அதிமுக, பாஜக எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பட்டா கத்தியோட கேக்கு வெட்டுறது தப்பு, யாராவது பண்ணா காவல்துறை உடனடியாக கைது பண்ணிடும், ஆனால் உதயநிதி stalin உக்கு மட்டும் விதி விலக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கொந்தளிக்கிறாங்க. திமுக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, உதயநிதி stalin அவர்களுடைய கையில் இருக்கிறது பட்டா கத்தி கிடையாது, அரசியல் கட்சியினருக்கு, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய போர்வாள், போர்வாள் கொடுப்பாங்கல்ல கட்சிக்காரங்க, அதுதான் உதயநிதி stalin உக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உதயநிதி பண்ணது தப்பா சரியா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எஸ்ஐஆர் பணிகளே வேண்டாம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்களே, ஆனா எஸ்ஐஆர் பணிகள் எவ்வளவு முக்கியம் வாக்காளர் பட்டியலில். அப்பதான் போலி வாக்காளர்கள் யார் யாரு, டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க யாரு, பர்மனண்டா வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனவங்க யாரு, இறந்து போனவங்க யாரு அப்படிங்கிறதெல்லாம் எஸ்ஐஆர் நடத்தினா தான் தெரியும். இப்போ அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த எக்ஸாம்பிள் கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் இப்போ வரைக்கும் நடந்த எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் நடந்த எஸ்ஐஆர் பணிகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் இறந்த வாக்காளர்கள். ஓட்டர் லிஸ்ட்ல அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இறந்து போனவங்களுடைய பேர் இருக்கு. ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இரண்டு இடத்துல அவங்களுக்கு வாக்குரிமை இருக்கு. இதெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்த எஸ்ஐஆர்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிவாஜி படத்தில் சொல்ற மாதிரி ஆதிசேஷன்ட்டையே இவ்வளவு கருப்பு பணம்னா தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு இருக்கும், இந்தியா ஃபுல்லாக எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சிவாஜி படத்தில் டைலாக் வரும்ல, அது மாதிரி தான் திருநெல்வேலியில் மட்டும் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களில் அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் இறந்த இறந்தவர்களுடைய பேர்னா அப்போ தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு இருக்கும், இந்தியா ஃபுல்லாக எவ்வளவு இருக்கும். அதனால எஸ்ஐஆர் பணிகள் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.